இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலம் பதினேழாவது வாரம் சனிக்கிழமையிலே திருப்பலி வாசகங்களோடு நாம் பயன்படுத்துகின்ற சொற்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். பொறுப்பற்ற ஒரு சொல் சச்சரவை ஏற்படுத்தும். குரூரமான ஒரு சொல் வாழ்வை சிதைக்கக்கூடும். ஒரு கசப்பான சொல் காழ்ப்புணர்வை ஏற்படுத்தலாம். ஒரு முரட்டுச் சொல் மரணத்தை உண்டாக்கலாம். ஒரு கருணையான சொல் பாதையை செப்பனிடலாம். ஒரு மகிழ்ச்சியான சொல் நாளையை வெளிச்சமாக்கலாம். ஒரு நேரத்திற்கு உகந்த சொல் இறுக்கத்தை தளர்த்தலாம். ஒரு அன்பான சொல் காயத்தை ஆற்றி ஆசீர்வதிக்கலாம். ஒரே ஒரு சொல்லால் மற்றவர்கள் வாழ்வு மாறுகின்ற அளவுக்கு சொற்களில் சூத்திரம் அடங்கியிருக்கின்றது. அதனால்தான் மொழியை கையாளுவதில் லாவகமும் பக்குவமும் தேவைப்படுகிறது. ஒரே ஒரு காற்புள்ளியை மாற்றி போட்டால் பொருளே மாறி போய்விடும். இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டப்படும் திருமுழுக்கு யோவானின் இறப்பு எப்படி அரச நிலையில் இருந்த மன்னன் தன்னுடைய தவறான சொல் பயன்பாட்டினால் ஒருவருடைய உயிரை அநியாயமான முறையிலே கொன்றெடுப்பது என்பது சுட்டிக்காட்டப்படுகிறது. திருமுழுக்கு யோவான் ஏரோது மன்னன் செய்த தவறை சுட்டிக்காட்டி சொற்களின் வழியாக நியாயத்தை சுட்டிக்காட்டினார். ஆனால் ஏரோது மன்னன் எல்லோருடைய முன்னிலையிலும் கொடுத்த சொற்களை காப்பாற்றுவதற்காக பிறருடைய உயிரை கூட ஒரு பொருட்டாக கருதாமல் வாழ்கின்ற நிகழ்வு இன்று கொடுக்கப்படுகிறது. இன்றும் பல்வேறு தருணங்களில் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கை பயணத்திலே பயன்படுத்துகின்ற சொல் உயிரை எடுக்கும் அளவிற்கு அல்ல, உறவுகளை பிரிக்கும் அளவிற்கு, உறவுகளை சிதைக்கும் அளவுக்கு, உறவுகளை மன நோய்களோடு மனப்புண்களோடு வாழ்கின்ற அளவிற்கு பயன்படுத்தி வருகின்றோம் என்பதை சிதைந்து போன சமூகத்திலே காண முடிகின்றது. ஆகவே நம்முடைய சொற்களில் கவனம் கொண்டு சொற்களால் வாழ்வளிக்கின்ற, சொற்களால் மனிதர்களை பாதுகாக்கின்ற மனிதர்களாக வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமென்.